அனைவருக்கும் வணக்கம். I T I Guruji fitter first year theory கேள்வி பதில் measuring and measuring tools part three. முதல் கேள்வி, மைக்ரோமீட்டர் வேலைக்கான அடிப்படை தத்துவம். A option screw, B option bolt, C option stud, D option nut and bolt. பதில் D option nut and bolt. அடுத்த கேள்வி, சரிவு கோண அளவினை மிக துல்லியமாக அளவிட பயன்படும் சாதனமாக உள்ளது எது? A bevel gauge, B bevel protractor, C vernier bevel protractor, D taper gauge. சரியான விடை C option vernier bevel protractor. அடுத்த கேள்வி, வெர்னியர் காலிப்பரின் லீஸ்ட் கவுண்ட் அளவானது A option point one millimetre, B option point nought one millimetre, C option point zero five millimetre, D option point zero two millimetre. சரியான பதில் D option point zero two millimetre. அடுத்த கேள்வி, டயல் டெஸ்ட் இண்டிகேட்டரில் பிளஞ்சரின் நீள்வாக்கு நகர்வை பாயிண்டருக்கு ரோட்டரி சுழல் இயக்கமாக மாற்றித் தருவதற்கு பயன்படும் மெக்கானிசமாக இருப்பது எது? A option quick return mechanism, B option rack and pinion mechanism, C option screw thread mechanism, D option hydraulic mechanism. விடை பதில் B option rack and pinion mechanism. அடுத்த கேள்வி, மைக்ரோமீட்டரில் ரேட்செட் ஸ்டாப்பின் பயனானது ஏ பிரஷரை கண்ட்ரோல் செய்தல், பி ஆப்ஷன் ஸ்பிண்டிலை லாக் செய்தல், சி ஆப்ஷன் ஜீரோ பிழையை அட்ஜஸ்ட் செய்தல், டி ஆப்ஷன் வேலை பொருளை பிடித்தல். பதில் ஏ ஆப்ஷன் பிரஷரை கண்ட்ரோல் செய்தல். அடுத்த கேள்வி, வெர்னியர் காலிப்பரின் லீஸ்ட் கவுண்டிற்கு சமமானது ஏ ஆப்ஷன் ஒரு மெயின் ஸ்கேல் டிவிஷன் மதிப்பு மைனஸ் ஒரு வெர்னியர் ஸ்கேல் டிவிஷன் மதிப்பு, பி ஆப்ஷன் ஒரு வெர்னியர் ஸ்கேல் டிவிஷன் மதிப்பு மைனஸ் ஒரு மெயின் ஸ்கேல் டிவிஷன் மதிப்பு, C option two main scale division மதிப்பு மைனஸ் ஒரு vernier scale division, D option ஒரு மெயின் ஸ்கேல் டிவிஷன் மதிப்பு ப்ளஸ் ஒரு வெர்னியர் ஸ்கேல் டிவிஷன். பதில் வந்து ஏ ஆப்ஷன், ஒரு மெயின் ஸ்கேல் டிவிஷன் மதிப்பு ஒரு வெர்னியர் ஸ்கேல் டிவிஷன் மதிப்பு. அடுத்த கேள்வி, point zero two millimetre positive பிழை கொண்ட ஒரு மைக்ரோமீட்டரை கொண்டு பொருளை அளக்கும் பொழுது இருபத்தஞ்சு புள்ளி நாலு ஒன்று மில்லிமீட்டர் அளவு இருக்குமாயின் அதன் சரியான உண்மையான அளவீடு என்ன? ஏ ஆப்ஷன் இருபத்தி அஞ்சு புள்ளி மூணு ஒம்பது மில்லிமீட்டர், பி ஆப்ஷன் இருபத்தஞ்சு புள்ளி மூணு ஏழு, சி ஆப்ஷன் இருபத்தஞ்சு புள்ளி நாலு மூணு. சரியான விடை ஏ ஆப்ஷன் இருபத்தஞ்சு புள்ளி மூணு ஒம்பது. அடுத்த கேள்வி, point zero three millimetre negative பிழை கொண்ட மைக்ரோமீட்டரை கொண்டு அளக்கும் பொழுது நாற்பது புள்ளி ஐம்பத்தி அஞ்சு மூணு மில்லிமீட்டர் அளவு இருக்குமாயின் அதன் சரியான அளவு என்ன? நாற்பது புள்ளி அஞ்சு, நாற்பது புள்ளி அஞ்சு ஆறு, நாற்பது புள்ளி நாலு ஆறு, நாற்பது புள்ளி அஞ்சு ஒம்பது மில்லிமீட்டர். சரியான பதில் பி ஆப்ஷன் நாற்பது புள்ளி அஞ்சு ஆறு மில்லிமீட்டர். அடுத்த கேள்வி, ஐம்பது டு எழுபத்தஞ்சு மில்லிமீட்டர் அளவுள்ள அவுட்சைடு மைக்ரோமீட்டரில் ஜீரோ பிழையை பரிசோதிப்பது இதனை கொண்டு. A option dial test indicator, B option vernier height gauge, C option test piece, D option feeler feeler gauge. சரியான பதில் சி ஆப்ஷன் டெஸ்ட் பீஸை கொண்டு சோதிக்கணும். அடுத்த கேள்வி, மெட்ரிக் அவுட்சைடு மைக்ரோமீட்டரின் ஸ்லீவில் உள்ள அளவு பிரிவின் டிவிஷன் குறைந்தபட்ச மதிப்பானது A option point five, B option one ஒரு எம்எம், சி ஆப்ஷன் ஒன் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர், டி ஆப்ஷன் ரெண்டு மில்லிமீட்டர். சரியான விடை ஏ ஆப்ஷன் ஜீரோ புள்ளி five mm millimetre. Thank you I T I Guruji. நன்றி, வாழ்த்துக்கள். Please share, like and subscribe. Thank you very much.